இது அவர்ட்ட Facebook உத்தியோகபூர்வமான முகநூல் தளத்துல வெளியிட்ட கருத்து. சிவஞான sritharan கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அரசாங்கத்தின் அத்துமீறிய காணி சுவீகரிப்பு தொடர்பாக நேரில் சென்று ஆய்வு என்று சொல்லி ஒரு இன்ட்ரடக்ஷனை போட்டு, அதாவது தலையங்கத்தை போட்டு தான் கீழே விஷயத்தை எழுதியிருக்கிறார். அந்த இடத்துல நீங்கள் நின்ற நீங்கள் உறுப்பினர் விஜயராஜ் நின்றது. நான் இதை வந்து என்னன்னு சொன்னால், மக்களுக்கு கொடுக்குற காணிகளை நாங்கள் இப்படியான விஷயத்தை சொல்லி அதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பிழையான இதை கொண்டு போகக்கூடாது.
இல்ல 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 நாங்கள் இல்ல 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 நாங்கள் அதுல உண்மையை புறம்பா கதைக்கல.
நான் அவரை மதிக்கிறேன், அவருக்கு எதிராக நான் இந்த கருத்து சொல்ல வரையில. இப்படி சொல்றதை வந்து நான் உண்மையா இந்த சபையில ஒரு கண்டனம் சொல்றேன்.
இல்ல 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 நீங்கள் கண்டனமாக சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
இல்ல அதுக்காண்டி
ஆனால் அவர் அப்படியான விஷயத்தை சொல்லல. என்னண்டா அதுல அங்கே இருக்கிற மக்களை கூப்பிட்டு தான் அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாரு.
இல்ல அப்படி சொன்னான்னு சொல்லி நான் உறுதிப்படுத்த. இப்ப நான் இப்ப வந்து
இல்ல இல்ல அவர் அப்படி ஒரு வசனம் அங்கே பாவிக்கல. எங்களோட இருக்க அப்படி ஒரு பேட்டியும் கொடுக்கல.
ஆனா அவற்றை பேச்சு தானே போட்டுருக்காரு.
இல்ல இல்ல அது அதான் சொல்றேனே.
இல்ல அவர உத்தியோகபூர்வ பேச்சுல அவர்ட்ட எல்லா விஷயம் பெண்டைக்கே
இல்ல இல்ல அதுல அவர் இப்ப Facebook அவர் செய்திருக்காரு, அவைன்ற பேர்ல ஒரு ஆக்கள் செய்யற அதான் நடக்குது. என்ன விவகாரம் அப்படித்தானே?
இல்ல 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 இது பேக் இல்ல, பேக் இல்ல, பேக் இல்ல, பேக் இல்ல, இது பேக் இல்ல.
அப்படி பேர்ல வேற யாருக்கெல்லாம் செய்யறது.
NPP கவர்மெண்ட்ல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்
அண்ணா இங்க வாங்க. நான் கட்சி இங்க கட்சிக்கு இங்க தவிசாளர், தவிசாளர், நான் தவிசாளர் இங்க வாங்க.
கட்சி கதைக்கிறீங்களா இங்க ஒரு தடவை? சபையில வந்து கதைக்கணும்.
விஷயத்தை நான் தான் கதைச்சேன். இப்படி என்பிபி கதைச்சா
குழப்பாதீங்க, குழப்பாதீங்க. அவர்
ஐயா நான் உத்தியோகம் இங்க வாங்க.
இல்ல இல்ல அவர்
இதுக்கு நான் பாருங்க, கதைச்சு முடிக்கிறேன்.
இல்ல நீங்க
இப்ப இந்த விஷயத்தை இப்படியான பிழையான விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில ஒரு பாராளுமன்ற தெரிவித்ததால அவருக்கு எதிராக நான் ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வரேன். இப்படியான பொய்யான விஷயத்தை உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தெரிவித்தாரு.
இல்ல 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 அவர் இல்ல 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 அது தெளிவாக தான் அதில் சொல்லப்பட்டது.
நான் இது வந்து
இதான் பிரச்சனை. அவர் கதைக்கிறது இவரே குழப்பறாரு.
இல்ல வேண்டாம் வேண்டாம் இல்லைங்க.
இப்ப
திருகோணமலை புத்த விகார வந்து சிலை வந்து
தேவையில்லை, இதான் பிரச்சனை.
திருகோணமலையே நாங்கள் வரி வழக்கு கதைக்கிறோம்.
இல்ல
திருகோணமலை இப்ப தேவை இங்க வாங்க.
இல்ல இல்ல இல்ல
அதெல்லாம் அவர் ஒரு பாராளுமன்ற குழுக்கள் தலைவராக இருக்கிறார், ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறார்.
இல்ல இல்ல அது சரி. இப்ப அந்த காணி சம்பந்தம்
இல்ல, அதுல என்னன்னா தோட்டம் செய்யற காணியை விட்டு மிச்சம் கிடக்கிறத கொடுக்க சொல்லி தான் நாங்க ஏன் சொல்லி இருக்கணும் இல்லையா? குடியேற்றம் வேண்டாம்னு சொல்லி இல்ல, நீங்க மாறி சொல்றாங்க
இல்ல இது அவர் சொன்ன விஷயம். நான் என்ன சொல்றேன், சரி நான் இதை கண்டன தீர்மானமா கொண்டு வரேன்.
விளங்கல
இது
தோட்டம் செய்கிறது
தான் சொல்றேன்.
பார்க்க வேணும் தானே, மக்கள் பிரதிநிதியா வந்து மக்கள பிரச்சனை தீர்க்கிறார்.
சுய இல்ல இல்ல சுய இருக்கிற அந்த வசனம் பாவிச்சிருந்தா பிள்ளை.
இல்ல அவர் சுய இந்த காணிய
இல்ல, அதுக்கான விஷயம் என்ற ஒரு விஷயத்துக்கு அப்படின்னா நாங்களும் தீர்மானம் கொண்டு வரலாம் உடனே. அதாவது வட மாகாணத்திலேயே வன்னியில மட்டும்தான் ஒரு இராணுவ சிகை அலங்கரிப்பு நிலையம் இருக்குன்னு கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றின வீடியோ கிடக்கு. அது சம்பந்தமா நாங்க கண்டன அறிக்கை நேற்று விட்டு இருக்கிறோம்.
இல்ல நான் இப்ப இதை வரி வழக்கு இல்ல இல்ல நான் வரி வழக்கு
ஆனால் வரி வழக்கு
Wait, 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 wait.
அப்ப அதற்கான பிரயோஜனம் இல்லை.
அதை
அல்ல, வரி
அப்ப அதை நாங்க சம்பந்தப்பட்டாக்களோட கதைக்கணும்.
இல்ல அது சரி சரி அது நாங்க வந்திருக்கு தானே, அது வந்து சரி, அது தவறுதலானது, இது தவறுதலானது ஒத்துக்கொள்ளுங்க.
இல்ல, அதை நாங்க சம்பந்தப்பட்டாக்களோட கதைக்கணும்.
இல்ல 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 அது அவர்
அந்த இடத்துக்கு வந்து அவர் இந்த விஷயத்தை தான் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தினது வந்து உண்மைக்கு
இல்ல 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 அப்படி காய்க்கல, அப்படி காய்க்கல. இல்ல இல்ல
இல்ல இல்ல எம்பி என்ன தெரியுங்களா, மக்கள் எங்க குறை சொன்னாங்க வர வேண்டியதான்.
புறம்பான செய்தியை வெளியிட்டது பிள்ளை. அங்க வேற தான் ஆனா உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்பினது பிள்ளை.
மற்றது அவர் சட்ட ரீதியா பிரதேச செயலகத்தை கொடுத்திருந்தா கடிதம் அல்ல பிரதேச கொடுத்திருந்தா எல்லாம் இந்த பேக் ஐடி வச்சு கொண்டு வந்து
இல்ல இல்ல இங்க பேக் ஐடி இல்ல, பேக் ஐடி இல்ல, இது பேக் ஐடி இல்ல, உத்தியோகபூர்வ உத்தியோகபூர்வ
கழுவுக்கார் கேட்டதை நான் என்ன ஆகையால இந்த Facebook தளத்தை வச்சுக்கொண்டு இதுல ஒரு விடயத்தை செய்யலாது. அவர் பிரதேச செயலகத்தை கொடுத்திருக்கிறாரா அல்லது பிரதேச சபையை கொடுத்திருக்கிறாரா அல்ல மாவட்ட செயலகத்தை கொடுத்திருக்கிறாரான்னு பாருங்க.
இல்ல இல்ல தவிசாளர் தெரிஞ்சவர்
அடுத்தது ஒரு இந்த கண்டன
அதை கணக்கு இயலாது.
இல்லை, அப்படி சொல்லல யார் அப்படி சொல்லல.
தீர்மானத்தை நீங்க தனியா நிறைவேற்ற இல்லை. இங்க இதுல சபையில போடாங்க. இது சபை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை.
சரி, நான் இது சம்பந்தமா அடுத்த முறை நான் இது சம்பந்தமா ஃபுல் விவரத்தோட முடிச்சு விடுறேன். என்னன்னா தெல்லிப்பளை வித்தகபுரம் காணி இருக்கല്ലോ, அது சம்பந்தமா ஒரு தீர்மானம் கொண்டு வந்தேன்.
ம்
அந்த வித்தகபுரம் காணி வந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்குரிய காணி.
ம்
அது வந்து அமைச்சரவை அங்கீகாரம் கிடைச்சி தான் இப்போ 300 பேருக்கு அந்த காணி வந்து பகிர்ந்தளிக்கப்பட போகுது பிரதேச செயலகத்தால்.
ம் ம்
ஏன்னா அது வந்து பிரதேச செயலகத்தை அந்த காணிக்குரிய காணி இல்லாதாக்களை இனங்கண்டு தான் அவைகளுக்கு அந்த காணியை பிரித்து கொடுக்க போன 300 பேருக்கிட்ட.
ம் ம்
இப்போ அண்மையில் வந்து எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதாவது சிவஞான sritharan ஐயா அங்கே வந்து சொல்லியிருக்க, இந்த காணி வந்து இலங்கை அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட போகுதுன்னு சொல்லி சுவீகரித்து சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கார். அது சம்பந்தமா இல்லை அதில் Facebook ஐடியில இருக்குது.
அப்படி அறிக்கை விட்டுருக்காங்க. இல்லை இல்லை, அது பிள்ளை, அது பிள்ளை இல்லை, அது விளக்கம் இல்லாமல் யாரும் எழுதினாக்கள் அப்படியா இருப்பினா அதில் என்ன பிரச்சனை என்றாப்பன், அது வந்து தனியாட்ட காணி, சீமந்து கூட்டு தாவனம் எடுத்த காணி எடுக்க மட்டும் அந்த காணியை அவர் சீமந்து கூட்டு தாவனம் டேக் ஓவர் மட்டும் சொந்த ஓனர்ஸ் தோட்டம் செய்து கொண்டு இருந்தவர். சரிதானே? அந்த காணியில் இப்போ தோட்டம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் இருக்கணும். அப்படி தோட்டம் செய்து கொண்டிருந்த காணி மற்ற காணி இங்கே கல் காணியும் கிடக்குது. இப்போ அது இல்லை, இந்த தோட்டம் செய்கிறார்களே விட சொல்லி போய்க்கணும்.
ஓ
ஆனால் உண்மையாக இந்த அரச ப்ரொசீஜர் படி ஒரு தேவைக்கு எடுத்த காணி அந்த தேவையை தான் பயன்படுத்தலாம், இன்னொரு தேவையை திரும்ப சுவீகரிக்க இயலாது.
இல்லை இல்லை இப்போ நான் என்ன சொல்ல வரேன்
சரிதானே? அப்போ அதுதான் அங்கே நடந்த விஷயம். அந்த காணி சொந்த பரம்பரை காணிக்காரர்கள் தான் தோட்டம் செய்கிறார்கள் தான் தாங்கள்.
இல்லை, நான் சொல்லிப்படுறேன் உங்களுக்கு என்னன்னு சொன்னால்,
ஓ
இல்ல அப்படின்னு சொன்னால் சொந்த பரம்பரை காணி.
இப்போ இவர் வந்து உத்தியோகபூர்வ முகநூலில் தான் இதை வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொன்னால், இப்படியான காணி தனக்கு அறிவித்தல் வந்தது, அதால நான் இந்த இடத்த வந்து வித்தகபுரத்தில் இப்படி காணி அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட போகுதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் வந்து தனக்கு அழைப்பு ஏற்படுத்தினபடியால் தான் இந்த இடத்துக்கு வந்து இது சம்பந்தமா அங்கே இருக்க அதுக்கு நீங்கள் கௌரவ தவிசாளர் மற்றது கௌரவ உறுப்பினர் விஜயராஜ், கௌரவ உறுப்பினர் முரளிதரன் எல்லாரும் அந்த இடத்துல நீங்கள் போயிருந்தீங்க. சரி, இப்படியான அந்த காணி வந்து உண்மையாக வலிவடக்கில் காணி இல்லாமல் நிறைய மக்கள் அல்ல செல்லப்பட்டு. அந்த காணியை நாங்கள் மக்களை கொடுக்கலாம், மக்களுக்கு இந்த காணி இல்லாத பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்.
இல்லை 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 நீங்கள்
இப்படி இல்லை இல்லை பாருங்க, நான் கதைச்சு முடிக்கிறேன். இப்போ இந்த விஷயத்த இப்படியான பிழையான விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் ஒரு பாராளுமன்ற தெரிவித்ததால அவருக்கு எதிராக நான் ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வரேன். இப்படியான பொய்யான விஷயத்தை சொல்லி உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தெரிவிக்கிறார்கள்.
இல்லை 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 அவர் வழி இல்லை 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 அது தெளிவாக தான் அதில் சொல்லப்பட்டது. அதில் அப்போ கௌரவ உறுப்பினராக முரளிதரன் இருந்தவர், எல்லாரும் இருந்தவர், யார் இங்கே அவர் ராயண்ணா இருந்தார் கௌரவ உறுப்பினர், எல்லாரும் இருந்தது. அதில் விஷயம் தங்கண்ட தோட்டம் செய்கிற அங்கே என்ன தேவை தோட்டக்காரர் கொண்டு வந்து தந்திருக்கணும், ரிக்வஸ்ட் பண்ணி தந்திருக்கணும்.
இல்ல, அதுல தோட்டக்காரர் வந்து அவைய வந்து 7 பேர் தோட்டம் செய்யணும். அவைய வந்து அந்த காணியை தாங்களே வச்சிருக்கோம் என்ற ரீதியில சில எங்கட கட்சியில முக்கியமான ஆட்களோட போய் கதைச்சிருக்கணும். இந்த காணியை நீங்க கொடுக்காதேங்கோ, இந்த காணி எங்கள்கிட்ட விடுங்கோன்னு கதைச்சிருக்கணும். அப்படி ஒரு நாள் நாங்க இது வந்து மக்கள் இங்க வந்து நிறைய பேர் காணி இல்லாம இருக்கணும்.
இல்லை இல்லை, அதைத்தான் அப்பன் ப்ரோசஸ் என்னண்டா, ஒரு காணியை ஒரு தேவைக்கு சுவீகரிச்சா இன்னொரு தேவையை கொடுக்க இயலாது. அது லீகலியா அது இல்லை, அப்படி செய்ய இயலாது. என்னண்டா இல்லை
இல்ல, இப்ப அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்து சீமெண்ட் ஃபேக்டரியும் சீமெண்ட் தொழிற்சாலையும்
அமைச்சரவை அது புள்ள இந்த
அமைச்சரவையும் வந்து கதைச்சி பேசித்தான் இந்த தீர்மானம் எடுத்து இதை வலி வடக்கில் காணி இல்லாத மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம்.
இல்ல இல்ல அமைச்சர் இல்ல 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 இல்ல
இது ஏன் பேர்ந்தது எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியான விஷயத்தை வந்து தெரிவிச்சு
இல்ல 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 இப்ப உங்களுடைய ஆக்கள்கிட்ட சந்திச்ச மாதிரி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அந்த முறைப்பாடு சொல்லியிருக்கிறேன். அந்த முறைப்பாடு சொல்லியிருக்க அவர் வந்து பார்த்துருக்கணும். இப்ப என்ன ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கடமை இருக்குது.
அது வந்து பார்த்தது பிரச்சனை இல்லை, பார்க்க வேணும் தானே.
இல்ல அதைத்தான் சொல்றேன்.
மக்கள் பிரதிநிதிண்டா வந்து மக்களை பிரச்சனை தீர்க்கிறாங்க
இல்ல இல்ல சுவீகரிக்கிற அந்த வசனம் பாவிச்சிருந்தா பிள்ளை.
இல்ல. அவர் சுய இந்த காணிய
இல்ல, அதுல வீடியோ ப்ரூஃப் இருக்கு.
அது
இல்ல இல்ல என்னடா இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் அவற்றை உத்தியோகபூர்வ
வீடியோ இருக்கு, வீடியோ.
ஐயா மன்னிக்கோ, நான் ஒரு
இல்ல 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 நீங்க ஹாய்
இணையதளத்துல இது சம்பந்தமான விஷயம் இருக்கு.
ஏன்னா ஐயா, இது அங்கே விடப்பட்ட காணி. அதே சொந்தக்காரர் சிமெண்ட் ஃபேக்டரி பாதிப்பு இல்லாமல் இருந்தபடியாக தோட்டம் செய்கிறார்கள். அதே ஆட்கள் அவர்கள் கேட்டுக்கொண்டது டிஎஸ் மீள் குடியேற்றம் செய்ய போகிறோம், உடனடியாக காணியை விட சொல்லி கடிதம் அனுப்பியிருக்காங்க. இப்போ நாங்கள் எம்பியை கூப்பிட்டு சொன்னது, இந்த காணி அவர்களுக்கு சொந்தம் இல்லை, அவர்கள் கால குடியேற்றத்தை கால நீடிப்பு செய்து ஒரு 3 வருடமாக அந்த காணியை பாதிக்க சொல்லி தான் கதைச்சது. இப்படி புள்ளியாக வேற இல்லை.
இல்ல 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 அதுல சொல்லிட்டேன், அவர்கிட்ட நான் எடுக்கிறேன்.
சொந்தம் இல்லைன்ற விஷயம். அதாவது நான் அந்த பிரதேசத்தின் பூர்வீக குடியை கொண்டால், அதாவது தவிசாளர் சொன்னார், அந்த காணியை சுவீகரித்த எல்லாரும் தோட்டக்காரர் எல்லாரும் சுவீகரித்து வச்சிருக்கிறோம், அது அவைன்ற காணி என்று. அது தவறான கருத்து.
அவன் அவன் வித்த காணி.
சீமென் கூட்டு தாபனத்தால சீமென் கூட்டு தாபனத்தால சீமென் கூட்டு தாபனத்தின் காணி தான் அந்த காணி.
அது எல்லாம் முடிஞ்சாச்சு.
ஆட்டுங்க. இல்ல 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 இல்ல
சீமென் கூட்டத்தை கோஆபரேட்டிவ் காணி தான்
இல்ல இல்ல
சீமெந்து
அந்த காணி.
சீமெந்து தொழிற்சாலையில
கொடுத்தாவனா
அந்த காணியை பற்றி தான் தோட்டம் செய்த மக்கள்.
காணிய
இல்ல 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 வடிவா விளங்கணும்.
தோட்டக்காரர்
நான் இப்ப தாரேன் டாக்குமெண்ட் 79 பேர் காணி டாக்குமெண்ட் தாரேன். சரிதானே? அது லீஸில் எடுத்த காணி. உரிய காலங்கள் முடிஞ்சோடனே சீமெந்து கொடுத்த ஆவணம் திரும்ப அந்த மக்களுக்கு வழங்கணும். சரிதானே? கன பிரச்சனைகள் நாங்கள் மக்களுக்கு கிடைக்கணும்னாக்கா அமைதியா இருக்கிற ஒழிய உண்மையான நிலவரம் விளங்கணும். உங்களுக்கு வரலாறு தெரியும் தானே?
ஆமாம், இது உண்மையை நம்பி காணி அரசாங்கத்தால் சிமெண்ட் கோப்புலேருந்து எடுக்கப்பட்ட காணி, முன்பெல்லாம் தோட்ட காணி, கல்லு காணி ஒரு கால்வாசி பகுதி, முக்கால்வாசி தோட்ட காணி.
சொல்லுங்க. நான் 5 ஒரு நிமிஷம்.
அதே ஆக்கள் மீளக்கூடிய சிமெண்ட் ஃபேக்டரி இயங்காத காரணத்தால் அந்த காணியை
இல்ல இது ஒரு சமூக பிரச்சனை அங்க இருக்குது. இங்க அங்க சமூக பிரச்சனைக்கு என்ன பிரச்சனை என்றால் இந்த இப்படி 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 ஆன ஆக்களை கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஆக்களுக்கு வேற பிரச்சனை இருக்குது.
அது சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்றது சபையுடைய தீர்மானம்.
அதாலதான் இவர் அதுக்கே இருக்கிறாங்க தடை செய்யும்.
அதில் வரப்போறது எல்லா சமூகத்தை சேர்ந்த ஆக்களும் தான் இந்த காணி இல்லாத ஆக்கள் தான் இந்த பிரதேசத்துக்கு
எல்லா சமூகத்தாரும் அதுக்கு வந்தால் அந்த இடத்துல இருக்கிற சமூகக்காரருக்கு பிரச்சனை.
அவரை
அதாலதான் இதை விடுகிறேன்.
மீளக்குடிய வரப்போறோம்.
குடியேற கேட்க இல்லை.
அதை இப்ப சாதாரணமா ஒருத்தர் 5 ஏக்கர் காணியை பிடிச்சி தோட்டம் செய்கிறத விட
தற்காலிகமாக தோட்டம் செய்ய நல்ல வீடு கட்ட சொல்லியோ வீடு சுவீகரிக்க சொல்லி கேட்டுக்கொண்டார்.
இல்ல, இந்த டைம் கதைக்கிற நேரம் தவிசாளர் எழுப்பி போட்டேன்.
அவர் தம்பி அதை கேட்டுக்கொண்டது தோட்டம் செய்ய தான் கேட்டுக்கொண்டார்.
3 பேர் இருந்துட்டு போகலாம் தானே. 3 பேர் இருந்துட்டு போகலாம் தானே.
அது வந்தவங்க
வந்தவன் நாங்க தான் இங்க ஐயா.
இது அவற்றை Facebook உத்தியோகபூர்வமான முகநூல் தளத்துல வெளியிட்ட கருத்து சிவஞான sritharan கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்.
எனக்கு தெரியும்.
அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அரசாங்கத்தின் அத்துமீறிய காணி சுவீகரிப்பு தொடர்பாக நேரில் சென்று ஆய்வு என்று சொல்லி ஒரு இன்ட்ரடக்ஷனை போட்டு, அதாவது தலையங்கத்தை போட்டு தான் கீழே விஷயத்தை எழுதியிருக்கிறார். அந்த இடத்துல நீங்கள் நின்ற நீங்கள் உறுப்பினர் விஜயராஜ் நின்றது. நான் இதை வந்து என்னன்னு சொன்னால், மக்களுக்கு கொடுக்குற காணிகளை நாங்கள் இப்படியான விஷயத்தை சொல்லி அதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பிழையானதை கொண்டு போகக்கூடாது.
இல்ல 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 நாங்கள் இல்ல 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 நாங்கள் அந்த காணி மிச்ச காணியில மக்களுக்கு கொடுக்குறோம்.
நான் அவரை மதிக்கிறேன், அவருக்கு எதிராக நான் இந்த கருத்து சொல்ல வரையில இல்ல. அவர் ஒரு பாராளுமன்ற குழுக்கள் தலைவராக இருக்கிறார், ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறார்.
இல்ல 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 அது சரி. இப்ப அந்த காணி சம்பந்தம்
இல்ல, அதுல என்னன்னா தோட்டம் செய்யற காணியை விட்டு மிச்சம் கிடக்கிறத கொடுக்க சொல்லி தான் அங்கேயும் சொல்லி இருக்கணும் ஒழிய குடியேற்ற வேண்டாம்னு சொல்லல.
இல்ல, இது அவர் சொன்ன விஷயத்தை நான் என்ன
இதை நீங்க மாறி சொல்லாம இருந்தா.
நான் இல்ல
சொன்னார், சரி நான் இதை கண்டன தீர்மானமா கொண்டு வரேன். இது
தோட்டம் செய்கிறது ஒரு ஏக்கர் காணியை பிடிச்சி தோட்டம் செய்கிறத விட காணி இல்லாதவன் கொடுத்துட்டு போகலாம் தானே.
இல்ல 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 அப்ப
முழுமையா அவைக்கு கொடுக்க
இல்ல
இல்ல இல்ல காணி
கூடாதுன்றது இல்லை தானே.
தம்பி ஒரு மன்னிக்கணும், ஒரு Facebook வச்சு கொண்டு வந்து ஒரு கௌரவமானவனை அவமதிக்கக்கூடாது.
அங்க ஓ
ஐயா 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 Facebook சொன்னா இது உத்தியோகபூர்வ நான் வந்து Facebook வேற யார்ட்டையும் போய் அவற்றை உத்தியோகபூர்வ Facebook
கொஞ்சம் விஷயம் தெரியாம கேட்காது. அவர் அவர் சொல்றது நாங்கள் வந்து கேட்டுக்கொண்டது என்னென்றா, இந்த மக்கள் தொடர்ந்து தோட்டம் செய்யட்டும்.
இதே Facebook தான், Facebook தான் NPP government இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்.
அண்ணா இங்க வாங்க, நான் கட்சி இல்ல, கட்சிக்கார இங்க தவிசாளர்
கட்சியை பற்றி கதைக்கல இங்க ஒரு சபையில வந்து கதைக்க வேணும்.
தவிசாளர் இங்க வாங்க. விஷயத்தை சொல்லி நான் தான் கதைக்கிறேன். இப்படி NPP கதைச்சா
Facebook சம்பந்தமா
ஐயா நான் உத்தியோகம் இங்க வாங்க.
Facebook சம்பந்தமா திருகோணமலை
இதுக்கு நான் இது வந்து
இல்ல வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
புத்த இல்ல திருகோணமலை புத்த விகாரை வந்து
தேவையில்லை, நீங்க
திருகோணமலையில
திருகோணமலையே
விடுங்க.
திருகோணமலை இப்ப தேவை இங்க வாங்க.
நிக்கிறீங்க,
அதெல்லாம் முடிச்சிட்டோம், இங்க வாங்க. அந்த அதெல்லாம் முடிச்சிட்டோம்.
இல்ல இல்ல சரி சரி
இல்ல நாங்க போறோம் வெளியில. இல்ல நாங்க போறோம், நாங்க போறோம் வெளியில போறோம். நான் வந்து வரி வணக்கி பேசி இப்ப கதைச்சு
இல்ல இல்ல சரி சரி
அந்த Facebook இல்ல, இது அந்த மீடியாவிலேயும் வந்தானே உங்களுக்கு அடுத்த மணி இதை கொண்டு வந்தாரு.
இல்ல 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 அப்ப இல்ல இதுல இல்ல இதுல என்னண்டா சார்,
கதைக்கிறது மற்ற கதைக்க வேண்டாம்.
ஓ
இதுல வந்து அந்த காணி கொடுக்குறது மக்களை கொடுக்குறதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல
அந்த காணிகள் விடுபடணும். அதுக்கான வேலை திட்டங்களுக்கு ரெண்டா காசு இல்லை வீட்டு.
இல்ல இல்ல இப்ப இந்த ஜேசிபி உடுத்தி சபைக்கு நான் சில விஷயங்களை தெரியப்படுத்தணும்.
அது விரைவில் வழங்கப்படும், அது விரைவில் வழங்கப்படும்.
ஜேசிபி உடுத்தி இன்றைக்கு வரையும் கௌரவ தவிசாளர் அனுப்பிடல. அந்த இடத்துக்கு தூர்வாரத்துக்கு அனுப்பிட்டீங்களோ?
யாரு இல்ல அவை அனுப்பல, நாங்க அனுப்பல.
அல்ல அனுப்ப கேட்டதுங்க அனுப்பல.
அது அவை அவை இல்ல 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 அது அவை அலோகேஷன் எடுத்து அவை வேலை செய்யட்டும்.
இப்ப இல்ல இல்ல அது இப்ப அலோகேஷன் 2 லட்சம் ரூபா ஒதுக்கி அதுக்கான வேலை திட்டம் அங்க நடக்குது.
அது அது செய்யட்டும்.
அது அது அரசாங்கத்தில் நடக்குது.
அது அவை செய்யட்டும்.
பிரதேச செய்து கொடுக்கல. அதுக்கு நான் உங்களை பிழை சொல்ல வரையில.
இல்ல இல்ல இப்ப ஓ
இப்ப என்னன்னு சொன்னால் இது வந்து நான் சொல்ல வருகிறால் இப்படி இப்ப உண்மைக்கு புறம்பான விஷயங்களை இப்படி சொல்றத வந்து நான் உண்மையா இந்த சபையில ஒரு கண்டனம் சொல்றேன்.
இல்ல அவர் அதுல உண்மையை புறம்பா கதைக்க இல்ல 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 நீங்கள் கண்டனமா சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
இல்ல அதுக்கான இல்ல
ஆனால் அவர் அப்படியான விஷயத்தை சொல்லல. என்னண்டா அதுல அங்கே இருக்கிற மக்களை கூப்பிட்டு தான் அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாரு.
இல்ல அப்படி சொன்னான்னு உறுதிப்படுத்த
இல்ல, அவர் அப்படி ஒரு வசனம் அங்க பாவிக்கல. எங்களோட இருக்க அப்படி ஒரு பேட்டியும் கொடுக்கல.
அவர்கிட்ட பேஜ்ல போட்டு
இல்ல, அது அதான் சொல்றேனே.
இல்ல, அவர உத்தியோகபூர்வ பேச்சுல அவர்ட்ட எல்லா விஷயம் பெண்ணுக்கு
இப்ப Facebook அவர் செய்திருக்காரு, அவைட்ட பேர்ல ஒரு ஆக்கள் செய்யறாரு, அதான் நடக்குது. என்ன
இல்ல இல்ல இல்ல, பேக் இல்ல, பேக் இல்ல, பேக் இல்ல.
பேர்ல வேற யாருக்கெல்லாம் செய்யறது?
பேக் இல்ல, இது பேக் இல்ல, பேக் இல்ல, இது பேக் ஐடி இல்ல.
இல்ல, பேக் இல்ல. சொல்றேன் இல்ல, இல்ல, பேக் இல்ல.
பேக் இல்ல, பேக் இல்ல.
அப்ப ஒரு ஆள் அவைக்கு விஷயத்தை சொல்லி நான் அங்கே போய் பார்த்தேன், இதை எழுத எழுதி சொல்லி இருப்பேன் ஒழிய
அப்ப அவர்ட்ட மூணு உள்ளான வந்தது.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். அப்ப ஃபேக்ட் அங்க வந்து காய்க்க நாங்களும் நின்றுதான், நானும் நின்றுதான், இவன் நின்றா, எல்லாரும் நின்று அந்த இடத்துல இருக்கிற ஆட்கள் எல்லாருமே இருந்தவர். இந்த இடத்துல இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாலும் என்னோட கைப்பினம் நான் போகத்தான் வேணும்.
இல்ல, அது போதும்.
இல்ல, அது அது சரி, அங்கே இருக்கிற இந்த விடயங்கள் நான் சொல்லப்பட்ட விடயங்கள் சரிதானே?
நீங்க தவிசாளர் நீங்க போகத்தானே வேணும்.
அந்த 179 பேர்த்த காணி ஓனர்ஸ் இந்த பேரோட என்னோட கெசட் நோட்டிஃபிகேஷனும் இருக்கு. வேணும்னா இப்ப முடிய வாங்க, நான் லாட்ஜில் இருக்கு காட்டுறேன்.
இல்ல, நான் இப்ப தவிசாளர் இல்லாத உங்களுக்கு இப்ப இல்லாத நான் கதை சொன்னான்.
இல்ல,
இது வந்து அங்க வந்து சமூக பிரச்சனை.
இல்ல, இல்ல, அப்படி அப்படி கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து எல்லா இல்ல, அங்க இருக்கிறார்கள். இது சம்பந்தமா வந்து
இந்த சமூக பிரச்சனை சம்பந்தமா என்னோட ஆகக்கூடாது. ஏனென்றா
அங்க சொல்லப்பட்ட விஷயம் அந்த காணி, அந்த தோட்டம் செய்யற காணியை தவிர்த்து குடுக்கலாம்னு தான் சொல்லப்பட்டது. யாரை இருக்கையில இருக்கையில
இல்ல, இது ஏற்கனவே நீங்க குடுக்க சொன்னாலும் குடுக்க சொல்லாட்டி, நீங்க குடுக்க சொன்னாலும் குடுக்க சொல்லாட்டி குடுபடத்தான் போகுது. இதுல 195 விதமான வேலை திட்டம் முழுக்க முடிஞ்சிட்டு வேலை செய்யறாங்க. நீங்க குடுக்க சொன்னாலும் குடுக்க சொல்லாட்டியும், ஆனா இந்த இடத்துக்கு வந்து அவர் இந்த விஷயத்தை தான் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தினது வந்து உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டது
மக்கள்
அங்க வேற தான் அதான் உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்புறது.
அவர் சட்ட ரீதியா பிரதேச செயலகத்தை கொடுத்திருந்தா கடிதம் அல்ல பிரதேச கொடுத்திருந்தா எல்லாம் இந்த பேக் ஐடி வச்சு கொண்டு வந்து
இல்ல, இல்ல, பேக் ஐடி இல்ல, பேக் ஐடி இல்ல. இது பேக் ஐடி இல்ல, இது உத்தியோகம், உத்தியோகபூர்வ.
இந்த Facebook தளத்தை வச்சுக்கொண்டு இதுல ஒரு விடயத்தை செய்யறாரு. அவர் பிரதேச செயலகத்தை கொடுத்திருக்கிறாரா அல்லது பிரதேச சபையை கொடுத்திருக்கிறாரா அல்ல மாவட்ட செயலகத்தை கொடுத்திருக்கிறாரா பாருங்க.
இல்ல இல்ல, தவிசாளர்
இல்ல, அப்படி சொல்லல.
சபையில போடாது.
சரி, நான் இது சம்பந்தமா அடுத்த முறை நான் இது சம்பந்தமா புல் விவரத்துல வாரேன்.
சபை சம்பந்தப்பட்டாங்களே போறீங்க. அப்ப சபை சம்பந்தப்பட்ட
நாங்க நீங்கள் உங்களோட
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல, அது போதும், அது போதும். இல்ல, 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 இல்ல.
இல்ல, இல்ல. நீங்கள் உங்களோட சபையா?
சரி, சரி, அது இல்ல, இல்ல, போதும் மேடம், போதும்.
இல்ல, இல்ல.
சாரி,
பதில் சொல்லுங்க.
ஓ, நான் போறேன். நான்
அது சபையா அப்ப? அது சபையா?
இல்ல இல்ல, சரி சரி.
நான் கட்சி
சபை
விஜயராஜ், கௌரவ
கட்சி வேற. அதுதான் சொல்ல வரேன்.
எங்களை கட்சி பின்னாங்க.
அதுதான்.
இல்ல, இல்ல, இது சரி, இதுல சரி, இதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். இப்ப ஒரு கட்சியில முக்கியமான வந்தவங்க நீங்க போனதால நாங்க ஏற்றுக்கொள்றோம்.
இல்ல, இல்ல, இல்ல.
கதைக்கு தானே வேணும்.
ஏ?
உங்களுக்கு சபை இல்லையா?
இங்க, இல்ல.
என்ன கதைக்கிறீங்க? சபையாலே போனாங்க.
சபையில
சபையாலே கேட்கறேன். சபையாலே நாங்க
என்னன்னு
இல்ல,
அப்ப சபையால
நாங்கள் தான் போறோம்.
கதைச்சு முடிஞ்சோ?
அதான் சபை கணக்கு
மன்னிக்கணும்.
ஒரு நிமிஷம்.
இந்த அஞ்சாறு
இல்ல, இந்த விடயத்தோட
ஒரு மன்னிக்கணும். இந்த அஞ்சாறு கவக்காரரும் என்ன கூட கேட்கணும். இதுக்குரிய ஒழுங்கு கொஞ்ச காலம் தோட்டம் நீங்க பிடிச்சி தாங்க காணிங்க. டிஎஸ் அனுப்பியிருக்காங்க தோட்டாளருக்கு உடனடியாக காணியை துப்புரவு செய்து வீட்டு தலைவருக்கு வழங்க சொல்லி.
இந்த அஞ்சாறு பேரும் எங்கள் டைம் வந்தவர். இந்த அஞ்சாறு பேரும் எங்கள் டைம் வந்தவர். இந்த காணியை குறிப்பாக இந்த காணியை குறிப்பாக வந்தவர். இந்த காணியை பொதுமக்களுக்கு குறிப்பாக வந்தவர்.
எங்கட கட்சிக்கு அலுவலகத்துக்கு போயிருக்கிறோம். எங்கட பொறுப்பாளர்
இல்ல, கட்சி அலுவலகத்துக்கு போகல. கட்சி அலுவலகத்துக்கு போகல. கட்சி அலுவலகத்துக்கு
காளிதாஸ்.
இல்ல, கட்சி அலுவலகத்துக்கு
என்னன்னா பொதுமக்கள் தங்கள தேவையை நிறைவு செய்ய கட்சி அலுவலகங்களை போயினான். அதுக்கு அவைட்ட போன இவைட்ட போன அது பொதுவான இயல்பு.
இல்ல, அது நான் சொல்ல வரல. இல்ல, நான் 7 பேர் தான், 7 பேர் விஷயத்தான் சொன்னேன். அது வந்து
இல்ல இல்ல, அவ தங்களுக்கு தேவை நிறைவேற்ற வருமானா கட்சி அலுவலகங்களை போயினான். அதை நாங்க பிள்ளைங்க அது பாராளுமன்ற உறுப்பினர் போவினோம், டிஎஸ்ல போவினோம், என்ன பணம் தந்தோம்?
மக்கள் பிரதிநிதியா என்ன டைம்
என்ன டைம் அந்த ரிக்வஸ்ட் தந்தவன்.
சார், என்னண்டா உதாரணத்துக்கு இப்ப பொய்யான விஷயம் என்ற ஒரு விஷயத்துக்கு அப்படி என்ன நாங்களும் தீர்மானம் கொண்டு வரலாம் உடனே. அதாவது வட மாகாணத்திலேயே வன்னியில மட்டும்தான் ஒரு ராணுவ சிஐ அலங்கரிப்பு நிலையம் இருக்குன்னு கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றின வீடியோ கிடக்கு. அது சம்பந்தமா நாங்க கண்டன அறிக்கை நேற்று விட்டு இருக்கிறோம்.
இல்ல, நான்
ஆனால் வரி வழக்கு
இல்ல, நான்
Wait, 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 wait.
இல்ல, அது அது நாங்க வந்திருக்குதான்.
இல்ல, அது
அது தவறுதான். இது தவறுதான் ஒத்துக்கொள்ளுவோம்.
இல்ல இல்ல இல்ல, அது அவருக்கு வடிவ தெளிவ காணிகள் கொண்டே காட்டப்பட்டது. இது வந்து சுயரிப்பண்டது இல்லை, இது சுயரிப்பல்ல, மக்களுக்கு பயனளிக்கிற விஷயம். சுயரிப்பண்றது வேற, இது வேற. இது ஏற்கனவே லீஸ் அடிப்படையில 1970 சொச்சத்தில் எடுக்கப்பட்ட.
அது எப்படியோ இருந்தாலும் ஆனா சுயரிக்க வேண்டிய வேர்ட்ஸை வந்து
இல்ல, இல்ல, சுயரிப்பு வராது.
அதை பயன்படுத்திருக்கிறார். நான் அதுக்கு நான் ஆதாரம்
காசு கொடுத்திருக்கணுமே ஒழிய
இப்ப என்னன்னா, அது தொடர்பான வீடியோ ஆதாரம் இருந்தால் பேசின ஆதாரம் இருந்தால் நாங்க அதை கதைக்கலாம்.
இல்ல, இல்ல, இல்ல. Wait, wait, wait. அப்ப இது அரசாங்கம் வேற, இது இண்டஸ்ட்ரியல் போர்ட் வேற. இன்றைக்கு சிமெண்ட் கொடுக்காம காணியெல்லாம் வேற போட்டுருக்கு தெரியுமா? யாரு கொடுத்துருக்கு?
இதெல்லாம் சிமெண்ட் கொடுத்தாங்க.
இல்ல, இல்ல, சிமெண்ட் கொடுக்காம காணியெல்லாம் யாரு கொடுத்துருக்கு? இல்ல, ஒரு பக்கம் நல்ல கூட குடியிருக்கு, மாவாரடியில ஒரு பக்கம் குடியிருக்கு, இல்ல அதை விட மிச்ச காணி 376 ஏக்கர் யாரு போயிருக்கு? இல்ல, 376 ஏக்கர் யாரு போயிருக்கு? பிஓஐடி போயிருக்கு, போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். அது கவர்மெண்ட் இல்ல, அது ஒரு செமி கவர்மெண்ட் அமைப்பு, சரிதானே? இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கான அமைப்பு. அதுதான் 376 ஏக்கர் போடுது. அதை இப்ப அவ என்னன்னா எங்க எங்க என்னத்த செய்யலாம் பார்த்து தெரியும். அதே நேரத்தில் மிச்ச காணிய நேவி போயிருக்கு, ஆமி இருக்குது. இப்ப மாவேலடியில் இருக்கிற ஆமியில காணி இருக்கிற மாதிரி மாவேலடியில் ஆமி இருக்கிற கேம்பா அரசாங்க காணியிலே சீமெந்து கூட்டுத்தாபனம் கூட்டுத்தாபனம்ன்றது ஒரு
அது அரசாங்க அதுதான் சீமெந்து கூட்டுத்தாபனம் அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டது.
தனியார்
அது தனியா
சீமெந்து கூட்டுத்தாபனம் ஒரு கோஆபரேஷனுக்குள்ள வருது.
அது தனியார் கோஆபரேஷன் கூட்டுத்தாபனம்,
அது கூட்டுத்தாபன சட்டத்தில் இருக்கிறவா.
கூட்டுத்தாபனம் கூட்டுத்தாபனம்
கூட்டுத்தாபன சட்டங்கள் வேற, அரச நிறுவனங்கள் டிபார்ட்மெண்ட்ன்றது வேற.
அரச நிறுவனங்கள் வேற. இல்ல, இப்ப அமைச்சரவைக்கும் அதுக்கும் ஒரு பொது
இல்ல, அது கூட்டுத்தாபனம் தான்.
இல்ல இல்ல, அது அங்கே அங்கே அங்கேயும் இல்ல இல்ல,
இணக்கப்பாடு உருவாகத்தான் அந்த காணியை கைப்பற்றினது. எங்களுக்கு கூட்டுத்தாபனம் வேற, அரசாங்கம் வேற.
அங்கேயும் ஒரு முரண்பாடு இருக்கு. இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் காணியை அவைண்ட கன்சர்ன் இல்லாமல் கொடுத்தாங்க. இப்ப நல்லிணக்கபுரத்தில் கூட தான் பிரச்சனை. சரியான முறையில் உறுதியாக கைவாழ்வு அடிப்படையில் அவைக்கு பொமிட்டை கொடுத்துக்கிறாங்க, உறுதி கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அது லீஸ் அடிப்படையில் வாங்கப்பட்ட காணி. சரிதானே? அதை விடுவோம். நாங்கள் அந்த மக்கள் மீள்குடியேறதாக நாங்கள் விருப்பமாக செய்வோம், அது செய்வோம்.
அதான் நான் மக்கள்ன்ற பிரச்சனை தான் கதைக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த நீங்க நல்லிணக்கபுரத்தில் அவ்வளோ வீடுகளுக்கும் என்ன அனுமதி கொடுத்தது அனுமதி இல்லை.
ஏனென்றால் அதை வந்து வேற மாதிரி கொண்டு வரக்கூடாது.
அப்புறம் சில விஷயங்கள் விடும். மற்ற இந்த சாதிய அடிப்படை நாங்கள் இங்கே பார்க்கல.
இல்ல இல்ல, நான் சாதி சமூகம்.
இல்ல என்னண்டா பலாலி வடக்கில் அண்டனிபுரத்தில் குடியேற்றத்தில் நாங்கள் இதை விட நெருக்கமான இடர்பாடு சந்திச்சாங்க. சரிதானே?
மாவீரர்
என்ன என்ன இடர்பாடுங்கோ அதுக்கு அவர் கேட்கிறார்.
இல்ல இல்ல இல்ல,
நெருக்கமான இடர்பாடுன்றீங்களா? அது என்ன?
அங்கேயும் இந்த பிரச்சனை வந்து அவையே கொடுக்க மாட்டாங்க காணியை.
இருக்கிற மக்களுக்கு தெரியும் என்னென்ன
அது அவருக்கு தெரியும், அந்த வட்டாரத்தில் இருக்க உறுப்பினருக்கு தெரியும். 2015 காணி விட்ட உடனே அந்த காணியை கொடுக்குறதுக்கு எப்படி எப்படி பிரச்சனை இருந்தது, அந்த காணியை எப்படி நாங்கள் அவைக்கு கொடுத்து அந்த மீள் குடியேற்றத்தை துரிதப்படுத்தினாங்க.
அப்ப அதை அழிக்கலன்றது உங்களுக்கு விளங்கி கொள்ளுதானே. இப்ப சொன்னீங்க சாதி அடிப்படம் தேவையில்லைன்னு சொல்லி.
இல்ல இல்ல இல்ல, அதைத்தான் சொல்றேன். நாங்கள் இந்த விஷயங்கள் பார்க்கிற ஆக்கள் இல்லைன்றதான் சொன்னேன். இந்த சபையும் நாங்களும் அப்படியான விஷயங்கள் பார்க்கிற ஆக்கள் இல்லை.
தலைவர் அப்படி இல்லைன்றதை நான் இப்ப தெரிவிக்கிறேன்.
நாங்கள் 100% இந்த மக்களிடம் மீள்குடியேற்றம் காணி விடுவிப்பு எல்லாத்துக்குமே எங்களுக்கு விருப்பம். அடுத்த இவர் எங்களோட கௌரவ உறுப்பினர் சாரியன் ஒரு பிரேரணைக்கு தந்த பிரேரணை ஒரு அறிவித்தலை தந்திருக்கிறார்.
பார்த்து
தாயக விடுதலை மாவீரர் நினைவுகூரல் தாயக விடுதலைக்காக இன்னுயிரை ஆகுதியாக்கிய வீரர்களுக்கு அவரவர்களுக்காக மாவீர வார அனுஷ்டிப்பு எதிர்வரும் 21/12/2025 அன்று ஆரம்பமாக இருப்பதால் அதற்கு அண்மைய அமர்வில் 21 மாவீரர் நினைவுகூர உள்ளோம் என்பதை அனைத்து உறுப்பினர்களுக்கும் அறிய தருகின்றோம். அத்தோடு வலிவடக்கில் உள்ள பல மாவீரர் குடும்பங்கள் உள்ளமை அவர்கள் இறுதி நாள் அஞ்சலி பங்கேற்கும் குறிப்பிட்ட நேரத்தில் தனியார் கல்வி நிலையங்கள் இறைச்சி விற்பனை நிலையங்களை இயங்க செய்யாவுடன் அன்றைய நாளில் பொது நிகழ்வுகளையும் ஆடம்பர நிகழ்வுகளையும் செய்யாது முடிப்போம். இப்போ இதை செய்யலாம் நாங்கள். ஏனென்றால் நான் இன்னொரு வசனம் சேர்த்துட்டு கொண்டு வரேன்னா அது சேர்க்கல. இங்கே பார் இல்லை, பார் போடுறது கூட வரனா இல்லை.
இல்ல, அது உண்மையா நல்ல வரவேற்கக்கூடியது மாறுங்க.
அதான் அது விளங்குவோம் உங்களுக்கு. சரிதானே? அன்றைய நாளில் ஒரு வியாழக்கிழமை வருது, இறைச்சி கடையும் பூட்டி தனியார் கல்வி நிலையத்தையும் அன்றைய பூட்டி ஒத்துழைக்க சொல்லி நாங்கள் அவைக்கு ஒரு அறிவித்தலை வழங்குவோம். அதை ஒரு
தவானே அந்த தவானே
அது அவன் சரி சரி, நாங்கள் அதோட சரி. அப்ப இந்த விடயத்துல பல இந்த இவற்றை பிரேரணையை ஒரு ஆள் முன்மொழிஞ்சு
எல்லாரும்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் முகநூல் பதிவொன்றை சுட்டிக்காட்டி அதற்கெதிராக கண்டனம் தீர்மானம் நிறைவேற்றப் போவதாக தெரிவித்ததால் வலிவடக்கு பிரதேச சபை அமர்வில் சர்ச்சை ஏற்பட்டது.